Thank you so much. Welcome to my channel. அப்பா அண்ணா, ஆயுஸ் 100 அண்ணா. என்னண்ணா உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? இப்போ தான் கேட்டேன் செல்வியம்மாட்ட. என்னாச்சு? என்னென்ன பண்ணுது? நான் நல்லா இருக்கேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லையா என்ன? Thank you so much. இன்னொரு நபர் சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க. என்னாச்சுண்ணா? ஏன் என்ன பண்ணுது? நான் அண்ணா வந்தாங்களான்னு கேட்டேன். நேற்று உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னாச்சு? நீங்கள் சாப்பிட்டீங்களா? மனசு சரியில்லையோ? அப்படியா அண்ணா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க அவங்க. நீங்கள் இமேஜுக்கு இதே மாதிரி போட்டிருக்கீங்க, அழாத மாதிரி. சாப்பிடவில்லை தங்கையே. என்னென்ன பண்ணுது?
தேங்க்யூண்ணா. உடம்பு சரியில்லையான்னு கேட்குறேன். அழுகிற மாதிரி போட்டீங்க. உங்களுக்கும் ஹார்ட்ண்ணா. சல்மான் தம்பி வணக்கண்டி வணக்கண்டி. சாப்பிட்டீங்களாப்பா? எப்படிப்பா இருக்கீங்க? கண்ணே முழிச்சு கமாண்ட் படிக்க முடியல. சாப்பிட்டீங்களாப்பா? அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா. முகமது அண்ணா வணக்கம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன் 3. Thank you so much. சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்படி அண்ணா இருக்கீங்க? இனி யார் லைவ் போக மாட்டேன் தங்கை. என் அன்பு தங்கை லைவ் மட்டும்தான். ஏதோ மனசு சரியில்லை உங்களுக்கு, தெரிஞ்சிருச்சு எனக்கு. பிடிக்கலன்னா விட்டுட்டு போங்கண்ணா. என் மனசை சஞ்சலப்படுத்திக்கிட்டு தேவையில்லாத சத்தியதான். சரிண்ணா சரிண்ணா, இப்போ வேணாண்ணா. மதியம் சாப்பிட்டு விட்டேன். ஓகேண்ணா ஓகேண்ணா. நேற்று நைட்டு கூட நான் லைவ் போடலை. எங்கள் வீடு நேற்று ஒட்டு ஆளுங்க இருந்தாங்க, யாருக்கும் தெரியாது. எனக்கும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் லைவ் போடுறது தெரியும். நான் லைவ் போடலைண்ணா. 11 மணி ஆயிடுச்சு ஒட்டு முடியவே நைட்டு. என்னமோ மனுஷன் வாழ்க்கையில். இல்லைண்ணா இப்போ தூங்குறாங்கண்ணா. ரொம்ப டயர்டுண்ணா. நேற்றுலாம் பயங்கர வேலைண்ணா, எங்கேயுமே போகலை. 10:30 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு ஒட்டு முடிய.
என் அன்பு மாமாவுக்கு thank you so மச்ண்ணா. ஓ டயர்டு, எங்கேயுமே போகவே இல்லை இன்னைக்கெலாம். என்ன பண்ண, மனுஷங்க படைக்கவும் வேண்டியதில்லை, பணங்காசு இருந்தாலும் சோதனை தான். 6 பேர் அன்பான உறவுகளே சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க. கொழுந்தனாரே வணக்கம். கொழுந்தனாரே நல்லா இருக்கீங்களாப்பா? எப்படிப்பா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? புள்ள பொண்டாட்டிகள்லாம் சுகமாப்பா? சாப்பிட்டாச்சா அண்ணி? சாப்பிட்டாச்சா அண்ணி? என்ன சமையல்? சா சா நேற்று ஹோட்டலில் சாப்பாடு ஆர்டர் கொடுத்ததுப்பா. அதில் சாம்பார்லாம் மீந்ததில்ல, 100 சாப்பாடு கிட்டத்தட்ட. அதெல்லாம் நான் கொதிக்க வச்சு வச்சுட்டேன். நம்மளால முடியாது, சாதத்தை மட்டும் வடிச்சிக்கலான்ட்டு சாதம் மட்டும் தான்ப்பா வடித்தேன் கொழுந்தனாரே. அன்பு தங்கை, நான் நன்றி உங்களிடம் தெரிவித்து மனசு. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நானாவது கூப்பிட்டுருப்பேன். மனசு சரி வர மாட்டேங்குது. நான் சீரியஸாக இந்த லைவில் கொஞ்சம் நேரம் பேசலைன்னா ரொம்ப நாளாக அப்செட் ஆகிடுவேன். நீங்கள் நலமா அண்ணியாரே? இறைவனிடம் இறைவனின் ஆசீர்வாதத்தால் நலமாக இருக்கிறேன். ஓகே கொழுந்தனாரே, நலம் என்று சொல்லிக்க வேண்டியதுதான் கொழுந்தனாரே. நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு தம்பி. ஐயோ, 2 நாட்களாக சாப்பிடவே இல்லையா? சரி, 5 நிமிஷம் பேசினாலும் பேசுவோம். நைட்டு ஒரு 10 மணி வாக்கில் போடுங்க. 9, 9:30 மணி வாக்கில் ஃபோன் போடுங்க. என்னென்ன பண்ணுறது, ஒருவருக்கு ஒருவர் ஒரு கஷ்டத்தை சொல்லிக்கலாம், அவ்வளோதான். பார்த்தீங்களா அண்ணா, நிறையா பேர் வாழ்க்கையில நடக்குதுண்ணா. இல்லாதவனா பிறந்தாலும் கஷ்டம்தான், இருக்கப்பட்டவன் பிறந்து எல்லா தகுதியும் இருந்து ஒரு பெரிய லெவலில் இருந்தால் கஷ்டம்தான். காலமே அந்த ரேஞ்சுக்கு ஆயிடுச்சுண்ணா. இதில் ஓப்பனாக பேச முடியாதுண்ணா. சரிங்கண்ணா. ஆனால் அங்கே லைவ் ஓடுது, நான் இப்போ தான் போயிட்டு வந்தேன். டீப்பாக விசாரிக்கல. நான் வந்து உங்கள்கிட்ட திரும்ப ரிட்டன் கமெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். சரி நைட்டு பார்த்துக்குவோம் நான் விட்டேன். வேணாண்ணா விட்டுருங்கண்ணா. அம்மா தனியாக இருந்துட்டீங்க, இனிமேல் என்ன பண்ண போகிறோன்ட்டு நைட்டு பேசிக்கணும் எதாக இருந்தாலும். இப்போ வேணாம். என்னண்ணா வாழ்க்கை.
காவயிறு கஞ்சி குடித்தாலும் நிம்மதியாக குடிச்சிட்டு இருந்தா சந்தோஷமான வாழ்க்கை. நான் அவ்வளோ விரைவாக யாரையும் நம்ப மாட்டேன் அன்பு தங்கை. விதி அன்பு என்னை கண். அண்ணா, அன்பு இல்லாதவங்களுக்கு தேடும் தான், அதான் உண்மை. அன்பு இல்லாத இருந்தது இத்தனை வருஷம், 12 13 வருஷம் இருந்திருக்கீங்க. தேடும் தான் அது, யாராக இருந்தாலும். சக மனுஷன் தானே, நம்ம ஒன்றும் ஜடம் இல்லையே. பாசத்துக்காக ஏங்குற மனசு, ஒருத்தவங்க நம்ம மேலே பாசம் கட்டுறாங்கன்னா ஏங்க தானே செய்யும். நைட்டு பேசுங்கண்ணா, ரொம்ப விரக்தியாக இருக்கீங்களாட்டு. தலையெழுத்து, என்ன பண்ணுறது? யாரை விட்டு? அன்பு தங்கையே, நான் திரும்பவும் வர ரொம்ப கஷ்டமாக இருக்கீங்க போல. 4 பேர் சைலண்ட் வாய்ஸில் இருக்கீங்க, கஷ்டமாக இருக்குண்ணா. நானும் சொன்னேன், ஒரு தனிமையாக அண்ணா இருக்காங்க, சரி ஒரு பார்ட்னர் இருந்தால் வாழ்க்கையில் இது ஒன்றும் உலகத்தில் பெரிய உலகத்தம் இல்லை. அதுக்காக தான் நான் சொன்னேன், இல்லைன்னா சொல்லி கூட இருக்க மாட்டேன். நீங்கள் பயந்தது சரியாக தான் போச்சாட்டு இருக்கப்ப, யாரையும் நம்ப மாட்டாங்க. நைட்டு ஃபோன் போடுங்கண்ணா கண்டிப்பாக. இப்போ வீட்டில் இருக்கீங்களா? இல்லை கட் பண்ணிவிட்டு நான் கூப்பிடவா உங்களை? ஏன்னா லைவை கட் பண்ணிவிட்டு கூப்பிடவா? சரிங்கண்ணா, லைவை கட் பண்ணிவிட்டு நான் உங்களை கூப்பிடவா? பதில் சொல்லுங்கள்.
நைட்டு கூப்பிடுங்க இல்லைனா நீங்கள். ஆனால் லைக் மட்டும் வருது. யாருப்பா கமாண்டே வரல. 4 பேர் சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க. சக்திவேல் மதியழகன் ஹாய் வணக்கம்ப்பா. என்ன ஊர்ப்பா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன்ப்பா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன ஊர்ப்பா? லைக் பண்ணுங்க உறவுகளே. என்ன சாப்பாடு? சாம்பார் சாதம்ப்பா. சாம்பார் சாதம், அப்பளம், ஊறுகாய், வேறு ஒன்றும் இல்லை. Dharmapuri, Salem Dharmapuri. Super super fantastic. 5 பேர் அப்படியே கண்ணை நோண்டிடுவாங்க. எதுக்கு சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ஓடிட்டீங்க பார்த்தீங்களா? ஆனால் அதையும் மூஞ்சி பாருங்களேன், யாரோ ஹார்ட் தரீங்க. ரோசன்னா நீங்கள் தானா? 5 பேர் வந்தீங்க, 3 பேர் ஓடிட்டீங்க. அது எதுக்கு சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க? உங்களை என்ன பண்ணுறது? என் உறவுகள் எல்லாமே கேடி பயப்பிள்ளைங்க தான். புதுசாக வர உறவுகள் வந்து டைரெக்டாக வரவங்க பிடிக்குதோ பிடிக்கலையோ கமெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா வெளியில் போயிடுவாங்க. கேடி பயல்களா 3 பேர் யார் இருக்கீங்க? வரல மூஞ்சில குத்துருவாங்க. நான் திட்டுறதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமோ? தோழி தானே திட்டுறா, அக்கா தானே திட்டுறான்ட்டு போயிட்டுருக்கீங்க, அப்படி தானே? போங்க. யாருப்பா ஹார்ட் கொடுத்தீங்க? ரோசனா நீங்களா? ஹார்ட் கொடுத்தா உள்ளே வந்துடுவாங்களே. நீங்கள் எந்த ஊர்? நான் அரியலூர்ப்பா.
நீங்கள் இது வரைக்கும் இந்த live வந்ததில்லைன்னு நினைக்கிறேன். என் live அப்படிதானே? உன் கண்ணை நோண்டிடுறேன் இருங்க. இது யாருப்பா எனக்கு அவ்வளோ கொடூரமான கோபம் வருது. ஓகேப்பா, சுய தொழில் தவறில்லையே. தவறில்ல தவறில்ல. Super super. இதில் என்ன இருக்கு? என்ன மாதிரி சம்பாத்தியம் கரெக்டாக செய்யணும், அவ்வளோதான். எந்த பயப்புலன்னு தெரியல. ஹார்ட் கொடுத்துட்டு வெளியிலே இருக்கீங்க. இருங்க இருங்க, போங்க. முகரக்கட்டையம் காட்டினா மட்டும் வரீங்க வந்து சண்டை எடுக்க. காட்டலன்னா பாய் போட்டு கிளம்புறீங்க. 4 பேர் இருக்கீங்க. இல்லைப்பா, ஹவுஸ் ஒய்ஃப்ப்பா. நான் எந்த வேலையும் பார்க்கலப்பா. அன்பான உறவுகளே, தங்கங்களா கமெண்ட் பண்ணுங்க. தங்கம்னாலும் வர மாட்டீங்க, வைடூரியனாலும் வர மாட்டீங்க. ஆளையும் மூஞ்சி மோரக்கட்டையும் பாருங்களேன். அப்போ அப்படிதான் உங்களை சொல்லணும். எனக்கு சிரிப்பு தான் வருது. மனசாட்சியே இல்லாத இப்படி சைலண்ட் மேட்சில் இருக்கீங்களப்பா. என்ன கொடுமை சரவணா. நீங்கள் பாருங்கள், 4 பேர் கமெண்ட் பண்ணலன்னு வச்சுக்க, சீரியஸாக live கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு நான் 2 மணி நேரம் தூங்கி கூட எழுந்திரிக்கிறேன்ப்பா. Thank you so மச்ப்பா, thank you. இந்த முடிஞ்சா கண்டுபிடி பயப்புள்ள வரல பற்றியா? வெற்றி வெற்றி கேடி உள்ளுக்கு இருக்கீங்களா? சரியான கேடி வெற்றி, தஞ்சாவூர் கேடி. இருங்க இருங்க, 5 பேர் இருக்கீங்க, ஓடிடுவீங்க, அதெல்லாம் தெரியும். என் வாயில என்ன வருதுன்ட்டு பார்த்துட்டு எஸ்கேப் ஆகிடுவீங்க. என் பையன் காலேஜ் படிக்கிறான்ப்பா, ஃபஸ்ட் இயர்ப்பா, பிகாம்.
நீங்கள் என்ன ஒட்டு கேட்குறீங்களா லைவ்ல? அதுக்கு தான் வந்துருக்கீங்களா? அதான் ஓடிடுவீங்க. ஸோ ரசம் வந்துருச்சு. ஒத்துக்கிட்டு ஊத்துதடி வானம் அப்படின்னு ரசம் வந்துருச்சு பைய பிள்ளைங்களுக்கு. போயிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தனியாக நின்று சிரிச்சுக்கிட்டு அப்புறம் உள்ளே வந்து நுழைவீங்க. உங்களெல்லாம் நினச்சா எனக்கு பத்தியா, நான் திட்டினு லைக்கு திருடிட்டீங்க. அட கேடி, என்ன மாதிரி கேடி பைய பிள்ளைங்க நீங்கள் தெரியுமா? எனக்கு என்ன தெரியாதையா இருக்குது? என் கூட்டமே சரியில்லாத கூட்டமாக ஆயிடுச்சு. திரும்ப போடுறீங்க லைக்கை. அவ்வளோ ஒரு பத்தியா, நான் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் சொன்னால் அவளை மட்டும் தேடுறாளேன்னு கோபம் வந்துடும். நான் என்ன பண்ணேன் உங்கள்கிட்ட? எல்லாருமே எனது உறவுகள் தான். எந்த உறவுன்னு நான் சொல்ல, எந்த கேடின்னு நான் சொல்ல. கேடி கேடி கம்மா. சக்திவேல் இருக்கீங்க. சேனல் பிடிச்சிருந்தா நான் வேலை செய்கிற கவனம் கவனம் கவனம். சேனல் பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. தோழன் கேடி அண்ணாக்கெல்லாம் வந்து இந்த வேலை பண்ண மாட்டாங்க. இந்த தோழன் கேடிகள் தான் இந்த வேலை பண்ணுவாங்க. மனசார லைக்கை எடுத்துட்டு திரும்ப ரிட்டர்ன் போட்டுருங்க. பைத்தியம் மாதிரி சிரிக்கிறீங்களா தனியா? இல்லையா? ப்ளீஸ்ப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. இல்லைனா லைவும் முடிச்சிடறேன்ப்பா. ஓவர் டயர்டுப்பா. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் பாசையாக இருக்கும் படிக்க. நான் லைவும் முடிச்சிடறேன். நான் இந்த முகரை கட்டையம் காட்டினா மட்டும் வந்து நக்கல் பண்ணால் குத்தல் பண்ணால் வந்துடுறீங்க, இல்லைன்னா வரமாட்டேங்கிறீங்க. இதில் 5ல் எத்தனை கேடின்னு தெரியல, எத்தனை கம்மான்னு தெரியல. நான் என்ன பண்ணேன்?
நான் இப்போ சொல்லாமல் கொள்ளாமல் லைவை கட் பண்ணிடுறேன். நான் ரொம்ப நல்லவன். இல்லைப்பா இல்லைப்பா, அப்படிலாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ரெகுலராக வந்தால் தெரியும். இங்கே இருக்கிறது ஃபுல்லாக நீங்கள் இன்றைக்கி தான் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிறவங்க இந்த நாளும் வந்து என் உறவாக தான் இருக்கும். நாலில் நீங்கள் ஒருத்தவங்க, மூணும் அதுதான் இந்த வேலையை பார்க்குது. தெரியாத உறவாக டைரெக்டாக உள்ளே வருவாங்க. பிடிச்சா இருப்பாங்க, பிடிக்கலன்னா பாய்க்கான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்களா, ஓடிட்டாங்க. ஆனால் கேடி பைய பிள்ளைங்க. இல்லடி இல்லடி, ஆஹாஹா, சும்மா ஜாலியாக சொல்கிறது இதெல்லாம். இது கம்மி. அப்போ நீங்கள் இது வரைக்கும் வந்ததில்லைன்னு நினைக்கிறேன். நைட்டு லைவாக பார்க்கணுமே. இப்போ நீங்கள் வந்ததில்லை. ஹலோ, நீங்கள் வந்து யாருங்க சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க? என் உறவுகளாக இருந்தால் உள்ளே வரணும். இந்த பையனுக்கு தெரியல என் கேரக்டர் வந்து சொல்லுங்க. ஓடிட்டீங்களா? லைக் மட்டும் போட்டிருக்கீங்கப்பா. ஆனால் ஓடிட்டீங்கப்பா, போங்க. மோரக்கட்டையை காட்டினா நான் எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கு சுச்சுவேஷனு. அப்படி நான் கட்டில இருந்து கீழே வந்துருக்கோம். இந்த கட்டிலே சரியில்லை. நானா வாங்கி கட்டினாலும் சரி. கன்னத்தில் என்னடி காயம், இந்த வண்ணத்தில் செய்த மாயம். ஒன்றும் இல்லை, லைவ் போட்டிருக்கான். இன்னும் ஒரு ஆள் யாரோ இருக்கீங்க, உங்க கண்ணை நோண்டிடுறேன் இருங்க. ஹலோ, இன்னொரு ஆள் யாரு? தஞ்சாவூர் கேடி வெற்றி. இருங்க, உங்களை வந்து நான் இப்போ தங்கச்சிமா லைவ்ல வச்சுக்கிறேன் கச்சேரி. பார்த்தீங்களா, 6 பேர் இருக்கீங்க. உங்களெல்லாம் நினச்சா நான் என்ன பண்ணேன்? எவ்வளோ வெறி வருது.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னு பல்ல இழிச்சிட்டு சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க. அப்புறம் வெறி வந்தால் திட்டுற மாதிரி தானே இருக்குது. ஏதோ ஃபோன் வருது. பார்க்கலாம் பார்க்கலாம். பாய்ப்பா பாய். ஹலோ. ஆமா, வாக்மேன் கட் பண்ணாதானே நான் பேச முடியும்.
ம்.
கனெக்ஷன்ல இருக்கா
ம்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
சத்தியமா சொல்றேன், உன்னால எனக்கு அவ்வளவு டென்ஷன் ஆகி போச்சு. என்ன நீ இல்லாத என் வீட்டை வந்து போட்டு அடிச்சு குழப்பி, நீ வருவன்னு நான் அவ்வளவு எதிர்பார்த்தேன் தெரியுமா? என்ன சொல்றீங்க?
அம்மாடி.
ம். ம். ம்.
சிவா, கொஞ்ச நேரம் தூங்குடி. காலேஜ் போகணும்ல.
நாளைக்கு வருதுங்க.
தூங்கு சிவா. சரி பாய் உறவுகளே, லைவை கட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணல, ஒன்றும் பண்ண முடியாது.
எவ்வளோ நேரம்?
ம் 10 நிமிஷம் தூங்கிருப்ப. ஹாஃப் அன் ஹவர் தூங்கிருப்ப மாமா. நான் லைவை கட் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணல. ஆனால் சைலண்ட் வாட்சில் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க.